வணக்கம் நம்பிக்கை. இந்த உலகத்துல நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கு பின்னாடியும் கண்டிப்பா ஒரு அறிவியல் காரணம் இருக்கும். அப்படிப்பட்ட அறிவியல் ரீதியான விஷயங்களை தான் இந்த பகுதி மூலமா நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். ஏன், எதற்கு, எப்படி. எஸ், இன்னைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், சூரியகாந்தி எப்பவுமே சூரியனை நோக்கியே பார்க்கறதில்லை, என்ன காரணம் சார் அதுக்கு?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபினாமினான் தான். சூரியகாந்தி செடி, அதனுடைய மலர் சூரியன் செல்லும் திசையிலே தன்னுடைய தலையை திருப்பி பார்ப்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்குது. இதற்கு மிக முக்கியமான காரணம் ஹீலியோட்ராபிசம் என்ற ஒரு இயற்கையான செயல்முறை. சொல்லப்போனால் சூரியனிலிருந்து அதிக சூரிய ஒளியை பெறுவதற்காக இந்த சூரியகாந்தி செடி பயன்படுத்தக்கூடிய ஒரு உத்தி இது. சூரியகாந்தி செடியின் தண்டு பகுதியில் சுரக்கும் ஆக்சின் ஹார்மோன்கள் அவை வந்து ஒரு சீரற்ற வளர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. அதாவது சூரியனின் நிழல் படும் பகுதியில் அதிக வளர்ச்சி, சூரியனின் ஒளிப்படும் பகுதியில் குறைவான வளர்ச்சி, இதுதான் நடக்குது. அதனால் என்ன என்ன நடக்குதுன்னு சொன்னால், சூரியனின் நிழல் பகுதியில் ஏற்படக்கூடிய அதிக வளர்ச்சி சூரிய ஒளிப்படும் பகுதியை நோக்கி தள்ளுகுது. அந்த தண்டையும் தள்ளுகிறது, அந்த மலரையும் தள்ளு. இப்படி ஒரு சமச்சீரற்ற வளர்ச்சி ஒரு சமச்சீரான வளர்ச்சிக்கு முயற்சிப்பது தான் சூரியகாந்தி எப்போதும் சூரியனை நோக்கி திசை திரும்புவதற்கான அடிப்படை. மற்ற சில தாவரங்களிலும் கூட இதே நிகழ்வு உண்டு. ஆனால் சூரியகாந்தி செடியில் இது வந்து மிக மிக கண்கூடாக தெரியக்கூடிய ஒரு ஃபேக்டர். ஒரு சூரியகாந்தி முழுமையாக மலர்ந்ததுக்கு பிறகு இப்படி சூரியனை பார்த்து திசை திரும்புவது நடக்காது. ஏன்னா அந்த ஆக்சின் ஹார்மோன்களின் சுரப்பு நின்றுவிடும். எனவே மலர்கள் முழுமையாக மலர்ந்த பிறகு பெரும்பாலும் சூரியகாந்தி செடி கிழக்கு நோக்கியே திரும்பி இருக்கும். அந்த வகையில் சூரியகாந்தி செடியும் மலரும் சூரியனை நோக்கியே திசை திரும்பி நிற்பதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் சூரியனிலிருந்து அதிக ஒளியை பெற்று சமச்சீரான வளர்ச்சியை பெறுவதற்கான ஒரு இயற்கை உத்தி.
Fine sir. Sir, இந்த உலகத்திலேயே மிகவும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய மனிதன் அப்படின்னா நிச்சயமா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனா மிக மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய விலங்கு அப்படின்ட்டு ஒண்ணு இருக்குன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். அது உண்மைதானா? அப்படி மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய விலங்குன்னா அது எந்த விலங்கு சார்?
உலகின் மிகவும் மகிழ்ச்சியான விலங்கு என்று ஒரே ஒரு விலங்கை தனிப்பட்ட முறையில் குறிப்பிடுவது சிரமம். ஆனால் ஒரு முகமலர்ச்சியோடு தோற்றமளிக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான விலங்கு உண்டு. அதன் பெயர் குவாக்கா. இந்த குவாக்கா என்ற விலங்கு அதனுடைய முகத்தோற்றமே ஒரு பின் புன்சிரிப்பு தோற்றமாக இருக்கு. அதனால் பெரும்பாலும் சோஷியல் மீடியா போட்டிகள்லாம் வைத்தாங்கன்னா அந்த குவாக்கா தான் என்ன பெஸ்ட் ஸ்மைலிங் அனிமல் என்ற பட்டத்தை பெறுது. ஒரு சாதாரண வீட்டு பூனையின் அளவில் உள்ள இந்த குவாக்கா ஆஸ்திரேலியாவின் சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் காணப்படுகிறது. குவாக்காவின் முக அமைப்பே எப்போதும் சிரித்து கொண்டிருப்பது போன்ற ஒரு முக பாவனையை அளிக்கிறது. இந்த குவாக்காக்களின் மற்றொரு வித்தியாசமான பண்பு, இவை மனிதர்களை பார்த்து பயப்படுவதில்லை, ஓடி ஒளிவதில்லை. மாறாக புன்னகையுடன் மனிதர்களுடன் நெருங்கி வருகின்றன, நெருங்கி பழகுகின்றன. தாவரங்களை உண்ணும் இந்த குவாக்காக்கள் இரவு விலங்குகள். இரவில் மட்டுமே இரை தேடி உண்ணக்கூடியவை. சுமார் பதினைந்து முதல் பதினேழு வயது வரை இந்த குவாக்காக்கள் உயிர் வாழும். ஆனால் ஒரே ஒரு வேதனையான உண்மை, இப்போது உலகில் சுமார் பத்தாயிரம் குவாக்காக்கள் மட்டுமே உள்ளன. அந்த இனம் அழிந்து வருகிறது. எனவே இருக்கிற குவாக்காக்களை பாதுகாக்க வேண்டும், இந்த இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற முன்னெடுப்புகளை விலங்கு நல ஆர்வலர்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.
Fine sir. இனிமேல் சோஷியல் மீடியால குவாக்காவை பார்த்தா நீங்க சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் தான் ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சார், அடுத்ததா ஒரு விஷயம். இப்போ நம்மளை சுத்தி காற்று இருக்கு. காற்றுல வந்து நமக்கு தேவையானது ஆக்சிஜன் தான் சுவாசிக்க. நம்ம நுரையீரல் எப்படி வெறும் ஆக்சிஜனை மட்டும் அந்த காற்றுல இருந்து பிரிச்சு எடுக்குது சார்?
நமது நுரையீரல் காற்றிலிருந்து ஆக்சிஜனை பிரித்தெடுத்து நமது இரத்தத்தில் கலக்கச் செய்வது என்பது ஒரு சிக்கலான நிகழ்முறை. இந்த செயல்முறை மூன்று படிகளில் நிகழ்கிறது. ஒன்று இன்ஹலேஷன், மூச்சு உள்ளிழுத்தல். அடுத்தது டிஃப்யூஷன், பரவல், இரத்தத்துக்கு பரவல். அடுத்து மூன்றாவது சுவாசம் வெளியிடுதல், எக்ஸலேஷன். இந்த மூன்று படிகளாக சுவாசம் நடைபெறுகிறது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன நடக்குன்னா, நம்முடைய உதர விதானம் டயஃப்ராம் சுருங்கி கீழிறங்கி மார்பு பகுதி விரிந்து காற்று உள்ளிழுக்கப்படுகிறது. காற்று மூக்கு, தொண்டை, மூச்சுக்குழாய் வழியாக நுரையீரலுக்குள் நுழைகிறது. இரண்டாவது படி டிஃப்யூஷன், பரவல். மூச்சுக்குழாய் இரண்டு கிளை குழாய்களாக பிரிந்து நுரையீரலுக்குள் காற்றை அழைத்துச் செல்கிறது. இந்த கிளை குழாய்கள் மேலும் சிறு சிறு குழாய்களாக பிரிந்து கடைசியாக சிறு காற்று பைகளுக்குள் முடிவடைகின்றன. இந்த காற்று பைகளுக்கு ஆல்வியோலை என்று பெயர். ஒரு நுரையீரலில் கிட்டத்தட்ட மூன்று கோடி ஆல்வியோலை உள்ளது.
அது சிறு காற்றுப்பைகள். மூன்று கோடி ஆல்வியோலை, இந்த ஆல்வியோலையை சுற்றி சிறு சிறு இரத்த குழாய்கள் கேபிலரிஸ் உள்ளன. நாம் உள்ளிழுக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜன் இந்த ஆல்வியோலைகளில் ஏற்கனவே தங்கி இருக்கின்றன. ஆல்வியோலைகளை சுற்றி இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த குழாய்களில் தங்கியிருப்பது ஆக்சிஜன் குறைந்த இரத்தம். இரத்த நாளங்களில் உள்ள குறைந்த ஆக்சிஜன் செறிவுள்ள இரத்தத்தில் ஆல்வியோலைகளில் இருக்கும் ஆக்சிஜன் நிறைந்த காற்று சென்று சேர்கிறது. இந்த ஆக்சிஜன் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபினுடன் இணைந்து ஆக்சி ஹீமோகுளோபினாக மாறி உடல் முழுவதும் இதயம் வழியாக கொண்டு செல்லப்படுகிறது. மூன்றாவது படி சுவாசம் வெளியிடுதல், எக்ஸலேஷன். இரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு ஆல்வியோலைகளுக்கு பரவி சுவாசம் வெளியிடும் போது வெளியேற்றப்படுகிறது. இந்த மூன்று படிகளில் நிகழும் சுவாசம் ஒரு நிமிடத்துக்கு பனிரெண்டு முதல் இருபது முறை நடக்கிறது. மொத்தத்தில் இந்த தானியங்கி செயல்பாட்டின் மூலமாக நுரையீரல் உடலுக்கு ஆக்சிஜனை வழங்கி கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது.
ஃபைன் சார், எவ்வளோ சிக்கலான வேலையை நுரையீரல்கள் சிறப்பாக செய்யுது அப்படின்றது தெரிய வருது. அப்போ எல்லாருமே அதை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னும் தெரிய வருது. ஃபைன் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியல் ரீதியான தகவல்களை இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.